ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சுந்தரர் சங்கிலியார் பூவை கட்டி அவங்க தோழிகிட்ட கொடுக்கறத பார்த்த உடனே கைலாய நினைவு வந்ததோடு பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ பார்ப்போம். இதை பார்த்த உடனே சுந்தரர் இவங்க யாரு அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்கிறாரு. அவங்க இவங்க பேர் சங்கிலியார், கன்னிமாடத்தில் பூ கட்டி கொடுக்கறத பற்றியும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சுந்தரர், இந்த பிறவி ரெண்டு பொண்ணுங்களுக்கானது, அதில் ஒன்று பரவையார், இன்னொருத்தர் சங்கிலியார் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சிவன் சந்நிதிக்கு போய் சிவனை வேண்டுறாரு. அதுக்கப்புறமேட்டு கோயிலில் ஒரு பகுதியில் போய் உட்காந்து சிவனை வேண்டிட்டு மாலை வரைக்கும் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் சிவன் வராரு. சிவன் வந்து சங்கிலியாரை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ இப்படி கவலையோட உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சுந்தரர் என்னோட விருப்பத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கு சரின்னு சொன்னதுக்கு சந்தோஷப்பா அப்படிங்கிறாரு. சிவனும் அன்னைக்கு இரவே சங்கிலியாரோட கனவுல போய், ஆரூரன் என் மேல அதிக அன்பு கொண்டவன், என்னால ஆட்கொள்ளப்பட்டவன், அவன் உன்னைய திருமணம் செய்ய விரும்புறான், நீ அதுக்கு சம்மதிக்கிறியா அப்படி கேட்கிறாரு. சிவன் தன்னோட கனவுல வந்தனால சந்தோஷப்பட்ட சங்கிலியார் திருமணத்துக்கும் சம்மதிக்கிறாங்க. சம்மதிச்ச அதே நொடி கொஞ்சம் யோசனையும் செய்யறாங்க. என்னன்னு கேட்கிறார் சிவன். அவர் ஏற்கனவே திருவாரூர்ல திருமணம் செஞ்சு மனைவியோட வாழ்றவராச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவ்வளவுதானே, அவன் உன்னை விட்டு பிரிய மாட்டான்னு அவனை சத்தியம் பண்ண சொல்றேன் அப்படிங்கிறாரு சிவன். அதே நொடி ஆரூரர் கனவுலையும், அதாவது சுந்தரர் கனவுலையும் போய் அவட்ட சொன்னேன், அவ சம்மதிச்சிட்டா, அவ எப்பயும் நீ அவ கூட இருக்கணும்னு விருப்பப்படுறா, அவன் சத்தியம் பண்ணுவான்னு நான் சொல்லிட்டேன், ஆனாலும் நீயும் சத்தியம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சுந்தரர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட சுந்தரர் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிக்கிறாரு. இதுக்கு மேல என்ன, எதுக்கு யோசிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு சிவன். ஆனா மற்ற ஊருக்கெல்லாம் போய் நான் திருப்பதிகம் பாடுறதுக்கு இது தடையா இருக்குமே, இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா அப்படின்னு சுந்தரர் கேட்க, அதுக்கு சிவனும் என்ன சொல்லு அப்படிங்கிறாரு. நான் அவளுக்கு சந்நிதியில வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், ஆனா அந்த நேரத்துல நீங்க அந்த சந்நிதியில இருக்காம கோவிலுக்கு வெளியே இருக்கிற மகிழ மரத்தடியில போய் இருந்துக்கோங்க அப்படின்னு சுந்தரர் சொன்னோன்னே சரின்னு சிவன் சொல்றாரு. சுந்தரர் இது சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, சிவன் இல்லாத சந்நிதியில நம்ம சத்தியம் பண்ணா அந்த சத்தியத்தை நம்ம மீறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சுந்தரர் இது சொல்றாரு. ஆனா சிவன்கிட்ட இது நடக்குமா? சிவன் அதை கேட்டுட்டு சுந்தரர்கிட்ட சரின்னு சொல்லிட்டு சங்கிலியார் கனவுல போய் சுந்தரர் சத்தியத்தை சந்நிதியில இருந்து பண்றேன் அப்படின்னு சொல்லுவான், ஆனா நீ மகிழ மரத்தடியில இருந்து பண்ண சொல்லு சங்கிலியார்கிட்ட சொல்றாரு. சங்கிலியாரும் இதுக்கு சரின்னு சொல்றாங்க. இதோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.